அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 29ஆம் தேதி, 2025 மார்ச் 29ஆம் தேதி வானத்தில் இரவு 11 மணிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த சனி பெயர்ச்சியே உண்மையானது. அந்த சனி பெயர்ச்சி பலன்கள் மிதுனம் மற்றும் கடக ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லுகிறேன். முதலில் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சனி இவ்வளவு நாள் 9ஆம் இடத்தில் இருந்தார். இப்பொழுது 10ஆம் இடத்தில் நகருகிறார். மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் இந்த சனி நகர்கிறார். 9ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பாக்கியங்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள் இது போன்ற எல்லாம் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருப்பார். அவர் 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் நகருவது ஒரு வகையில் நல்லது. 11ஆம் இடத்தில் நகர்வது ரொம்ப சிறப்பு. 10ஆம் இடத்தில் ஓரளவுக்கு சனி 10ஆம் இடத்தில் குருவுடைய வீட்டில் நகர்கிறார். 10ஆம் இடத்தில் ஒரு நல்ல வேலை மாற்றங்களை உருவாக்கக்கூடிய சில வேலைகளால் சில நன்மைகளும், ஏன்னா வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சனி. தொழிலை கெடுப்பார். சில மிதுன ராசிக்கு சில வகையான டிஸ்டர்புகளை மட்டும் கொடுப்பார். ஆனால் வேலை விஷயங்களும் அதே போன்று மக்கள் தொடர்புள்ள தொழில்கள் எல்லாம் நன்மை செய்வார். மக்கள் தொடர்புள்ள தொழில்கள், மக்கள் சார்ந்த, மக்கள் அதிகமாக கூட்டத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த விஷயங்களான அந்த மாதிரி தொழில்கள் அனைத்தும் நன்மை செய்வார். ஏனால் சனி ஒரு பெரும் மக்கள் தொகையை கொண்ட ஒரு கிரகமாக குறிப்பிடப்படுகிறது. எனவே மக்கள் தொடர்புள்ள அந்த தொழில்கள் எல்லாமே அந்த தொழில் ஸ்தானம் மூலியமாக லாபங்கள் நல்லபடியாக மிதுன ராசிக்கு அமையும். மக்களை சாராமல் ஒரு தலைமை பதவி மட்டும் அதிகாரம் பண்ணக்கூடிய அந்த மாதிரி அமைப்பில் மட்டும் சில டிஸ்டர்ப்கள் இருக்கும். அதிக மக்கள் தொடர்பு இல்லாமல் வெறும் ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய, மக்கள் தொடர்பு அதிகம் இல்லாமல் ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய சின்ன ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரு நிறைய மக்கள் கூட்டம் இல்லாமல் ஒரு தொழிலை மட்டும் ஒரு தலைமை தாங்கி நடத்தக்கூடிய சில ஆட்களை மட்டும் வைத்துக் கொண்டு நடத்தக்கூடிய அந்த தொழில்கள்லாம் சில டிஸ்டர்ப்கள் இருக்கும். ஆனால் வேலை விஷயத்தில் மிதுன ராசிக்கு நல்லா இருக்கும். அதிக மக்கள் தொகை இருந்தால், தொடர்பு தொழில் இருந்தால் நல்லது செய்யும். இது போன்ற அமைப்பை சனி பெயர்ச்சி செய்யும். சரி, இந்த மிதுன ராசிக்கு எங்கெல்லாம் பார்க்கிறார்? தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து அவர் தன்னுடைய மூணாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அவர் விரயங்கள் விரயங்கள் வந்து விரயம் சார்ந்த விஷயங்கள். இங்கு வந்து சுபகிரகம் பார்த்தால் சுப விரயம் ஏற்படும். இங்கு பாவகிரகமான சனி 30% பார்ப்பதால் சில விரயங்கள், தேவையற்ற செலவுகள் ஒரு 30% நடைபெறும். 30% பார்வைதான் இந்த இடத்திற்கு, இந்த சனியுடைய கிரகத்திற்கு இருப்பதால் 30% மட்டும் தேவையற்ற விரயங்கள் இதை கொடுப்பார். அதே மாதிரி கொஞ்சம் டென்ஷன், தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயம், தூர பயணம் சம்மந்தப்பட்ட விஷயமும் இதுதான். அதே மாதிரி சுகம் சம்மந்தப்பட்ட விஷயமும் இந்த வீடு 12ஆம் இடம். அப்போ பயணம், சுகம், தூக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு 30% டிஸ்டர்ப் பண்ணுவார். அதற்கடுத்து நேரடியாக 7ஆம் பார்வையாக தன்னுடைய ஒளியை, கெட்ட ஒளியை 4ஆம் வீட்டை பார்க்கிறார். ராசிக்கு 4ஆம் இடம். அப்போ வண்டி, வீடு, கல்வி, தாயார், சுகம் இது எல்லாம் இந்த 4ஆம் வீடை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்தை பார்ப்பதால் தாயார், கல்வி, வீடு, சுகம் இது போன்ற விஷயங்களில் கண்டிப்பாக சில வகையான தடைகளை ஏற்படுத்துவார் மிதுன ராசிக்கு. அதற்கடுத்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்கிறார் மிதுன ராசிக்கு. 7ஆம் வீடு என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளி இந்த மூணுத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ 10ஆம் இடத்தில் நண்பர்கள், கூட்டாளி, மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், இது போன்ற விஷயம் இந்த வீட்டை பார்த்தால் இங்கும் ஒரு 50% சின்ன சின்ன டிஸ்டர்ப், நண்பர்கள், கூட்டாளி, மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில வகையான டிஸ்டர்பை கொடுப்பார். இருந்தாலும் இந்த டிஸ்டர்புகள் எல்லாம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். ஏனென்றால் அவர் குரு போன்ற கோயில் போன்ற இடத்தில் உள்ளே நுழைந்து குருவுடைய ராசியான மிதுன இடத்தில் மீன ராசியில் நுழைந்து அங்கிருந்து பார்ப்பதால் அவருடைய கெட்ட ஒளி, கோயிலுக்குள்ளிருந்து ஒரு கெட்டவன் பார்த்தால் அவருடைய பார்வை கொஞ்சம் சாந்தமாகவே இருக்கும், கர்ண கொடூரமாக இருக்காது. அதனால் தன்னுடைய பார்வை வீச்சு குருவுடைய அந்த நல்ல இடத்தில் அமர்ந்து பார்ப்பதால் கோயில் போன்ற கோயிலிருந்து வெளியே பார்க்கும் பொழுது எதிரியா வெளியே இருந்தாலும் கெடுக்க வேண்டும் நினைத்தாலும் அவருடைய பார்வை கொஞ்சம் சாந்தமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருப்பதால் இதெல்லாம் ஒரு குறைவான டிஸ்டர்ப் உள்ளவே இருக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த ராசிக்குள் வந்து மிதுன ராசிக்குள் குரு பயிற்சி உடனே சனி பயிற்சி மார்ச் 29ஆம் தேதி நடந்தாலும் மிதுன ராசிக்கு மே மாதம் குரு பயிற்சி நடக்கிறது. இந்த ராசியிலிருந்து அவர் குரு ராசிக்குள் நுழைகிறார். அப்போ சனி ஒரு வகையில் இந்த ராசிக்கு சில வகையான நான் சொன்னது போன்று சில டிஸ்டர்ப்களை கொடுத்தாலும் குரு அதை சரி செய்கிறார். மே மாதம் 20ஆம் தேதி குரு பயிற்சி வந்து மிதுன ராசிக்குள் குரு நுழைவதால் அவர்கள் சந்தோஷம் ஏற்படுத்த போகிறார். அப்பொழுது இந்த சனியுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. குரு வந்து அதை சரி செய்து விடுவார். அவருடைய உள்ளே ராசிக்குள்ள ஒரு சுபகிரகம் நுழைந்தவுடன் எல்லா விஷயத்தையும் அவருக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து விடுகிறது.
எனவே மார்ச் 29 சனி பெயர்ச்சி பெரிய அளவில் அந்த அளவுக்கு அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அஷ்டம சனியும் ஜென்ம சனி தான் கடுமையான பிரச்சனையை தரும். மிதுன ராசிக்கு அஷ்டம சனி இல்லை, ஜென்ம சனியும் இல்லை. இது 10ஆம் இடம் மட்டும்தான் சின்ன சின்ன டிஸ்டர்ப் இருக்கும். மே மாசம் குரு பெயர்ச்சி உள்ள நுழைந்த உடனே அவர் ஒரு வருஷம் இந்த ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க போகிறார். அது அவருடைய பிறந்த ஜாதகத்திலும் மீதி 60% பலன்கள் இருக்கும். அந்த பிறந்த ஜாதகத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அது 100% அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். ஆனால் கண்டிப்பா 40% இந்த மிதுன ராசிக்காரர்கள் மே மாதம் 20ஆம் தேதி குரு பெயர்ச்சி முதல் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள். இப்பொழுது இவ்வளவு நாள் இந்த மிதுன ராசிக்கு தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழை கெடுத்துக் கொண்டே இருக்கின்ற அமைப்பு எல்லாமே மாறப்போகிறது. அந்த தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழை கெடுத்துக் கொண்டிருக்கிற ஸ்தானத்தை விட்டு அவர் நகருகிறார் குரு. அதனால் அவர்கள் தைரியமாக இருக்க போகிறார்கள். புகழ் வரப்போகிறது. மிதுன ராசிக்கு தைரியம், வீரியமாக செயல்பட போகிறார்கள். புகழ் வரப்போகிறது. அதே போன்று அவர் வேற எங்கே கெடுத்துக் கொண்டிருந்தார் சனி என்றால் தன்னுடைய லாபத்தை கெடுத்துக் கொண்டிருந்தார். லாபம் வரப்போகிறது மிதுன ராசிக்கு. அதே போன்று மூத்த சகோதர விஷயத்தில் நன்மைகள் ஏற்பட போகிறது. இளைய மனைவி அமைப்பிலும் நன்மைகள் ஏற்படும். அதற்கடுத்து அவர் 6ஆம் இடம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும், நோய் எதிரி சம்பந்தப்பட்ட விஷயம், நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார் மிதுன ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்த்து கொண்டு கடந்த 2 வருஷம் 2.5 வருடமாக அது எல்லாம் தீரப்போகிறது. எனவே மிதுன ராசிக்கு அதிக நன்மைகள் உள்ள காலமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கிறது. மே மாதம் 20ஆம் தேதி குரு பெயர்ச்சி இன்னும் அதிக சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மிதுன ராசிக்கு இது ஒரு வகையில் சனியுடைய பெயர்ச்சி நல்ல பயிற்சியாகவே இருக்கிறது. சின்ன சின்ன டிஸ்டர்பை மட்டும் சனி கொடுக்கும். அதுவும் பெரிய மக்கள் தொகை தொடர்புள்ள தொழிலாக இருந்தால் அதில் நிறைய நன்மைகளை தரும். எனவே தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழெல்லாம் மிதுன ராசிக்கு வரப்போகிறது. மே மாதம் 20ஆம் தேதி குரு பெயர்ச்சி முதல் மிகவும் சந்தோஷமான அமைப்பு ஒரு வருடத்துக்கு இருக்க போகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல சனி பெயர்ச்சியாக அமைந்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து கடகராசி. கடகராசிக்கு இப்பொழுது சனி அஷ்டம சனியாக இருந்தார். இதுதான் ரொம்ப கடினமான பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலம். அனைத்து அஷ்டம சனிக்காரர்களும் இந்த கடகராசிக்காரர்களும் கடந்த 2.5 வருடமாக பொருளாதாரத்தில் நலிந்து விட்டார்கள். பொருளாதாரம், குடும்பஸ்தானத்தை பார்த்து, பணஸ்தானத்தை பார்த்து, பேச்சாளர் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, பொருளாதாரத்துல பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, விபத்து ஏற்படுத்துறது, இது போன்ற கடுமையான பிரச்சனை காலமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி என்று ஒரு மிகப்பெரிய கடுமையான அமைப்பு வந்து இருந்து கொண்டிருந்தது. அது எல்லாம் தீரப்போகிறது. இந்த கடகராசிக்காரர்களுக்கு எல்லாம் குடும்ப விஷயம், குடும்ப வாழ்க்கை அமையாத தடைப்பட்டு இருந்தவர்களுக்கும் குடும்ப வாழ்க்கை அமையப் போகிறது. பண விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் பணம் வரப்போகிறது. அதே மாதிரி பேச்சாளர் பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாக போகிறது. கடகராசிக்கு இந்த அஷ்டம சனி விலகுவது மிக மிக ரொம்ப சந்தோஷமான காலம் தொடங்குகிறது. மார்ச் 29 முதல் கடகராசிக்கு அஷ்டம சனி அந்த 2.5 வருடம் உங்களை கஷ்டப்படுத்திய அந்த சனியுடைய காலம் முடிவடைகிறது மார்ச் 29ஆம் தேதியோடு.
அவர் எங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்திருந்தார் என்பதை ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். இப்பொழுது கடகராசிக்கு அவர் எங்கு நகர்கிறார்? 9ஆம் இடத்திற்கு நகர்கிறார். 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம் என்பதால் தந்தை சார்ந்த விஷயங்களில் மட்டும் சில வகையான டிஸ்டர்புகளை கொடுப்பார். தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தைக்கு இல்லை தந்தை சார்ந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் சில டிஸ்டர்ப் இந்த கடகராசிக்கு கொடுப்பார். அதற்கடுத்து தன்னுடைய 3ஆம் பார்வையாக கடகராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பதால் மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்களிலையும் அதே மாதிரி லாபம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களிலையும் சில டிஸ்டர்பை கொடுப்பார் ஒரு 30%. அதற்கடுத்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக கடகராசிக்கு தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கொஞ்சம் தைரியம், வீரியம், புகழ் இதையெல்லாம் சின்ன சின்னதாக கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வால்வ் பண்ணி கொஞ்சம் அதில் ஏதாவது டிஸ்டர்ப் கொடுக்கக்கூடிய அமைப்பை செய்வார். அதற்கடுத்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக இந்த வீட்டை பார்ப்பதால் கடகராசிக்கு 6ஆம் இடம் என்பதால் நோய், எதிரி, கடன் இந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில வகையான டிஸ்டர்ப்களை கொடுப்பார். இருந்தாலும் இப்போ 2 வருடம் இருந்த கஷ்டத்து போல் இல்லாமல் இது வேறு வகையான சின்ன சின்ன டிஸ்டர்புகளாக தான் இருக்குமே தவிர இந்த அஷ்டம சனி தான் உங்களுக்கு கடுமையான பிரச்சனை. பொருளாதாரத்திலையும் சரி, பணத்திலையும் சரி, குடும்ப விஷயத்திலையும் சரி, திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் சரி கடுமையான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு உங்களுக்கு விபத்து, வம்பு வழக்கு எல்லா பிரச்சனைகளும் அசிங்கம் கேவலம் எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு இருந்த இந்த அஷ்டம சனி காலம் கடகராசிக்கு விலகுவது மிகவும் சிறப்பானது. நீங்கள் தப்பிக்கப் போகிறீர்கள். 2 வருடமாக நீங்கள் அஷ்டம சனியில் என்ன நடக்குமோ என்பதை தெரியாமல் நிறைய பேருக்கு பல வகையான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த சனி விபத்து போன்ற பல்வேறு பொருளாதார நெருக்கடி, பண விஷயம், குடும்ப விஷயத்தில் எல்லாமே தப்பித்து அவர் அஷ்டம சனி காலம் உங்களுக்கு விலகுகிறது. இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான காலம். அடுத்து நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு 12ஆம் இடத்திற்கு குரு வந்து வருகிறார் மே மாதம் 20ஆம் தேதி. சுப விரயங்கள், பணத்தை கொடுத்து சுப செலவுகள்லாம் பண்ணக்கூடிய காலமாக மே 20 முதல் உங்களுக்கு இருக்கிறது. எனவே இது ஒரு சனி பயிற்சி, சிறப்பான பயிற்சியாக மிதுன கடகராசிக்காரர்கள் அனைவருக்கும் வந்து சிறப்பானதாக இருக்கிறது. எனவே கடகராசிக்கு இனிமே சந்தோஷமான காலம் எல்லாம் இவ்வளவு 2.5 வருடம் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. இருந்தாலும் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை எனக்கு அனுப்பி மீதி 60% பலனை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த ராசி பலன் என்பது சனி பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் ஒரு 40% பலன் மட்டுமே. அந்த 40% பலனிலே சனி பிரச்சனையை கொடுத்தால் அது கடுமையாக இருக்கும். அஷ்டம சனியில் அவர் அதிகமாக அந்த பிரச்சனைகளை அதிகம் கொடுப்பார். அதே மாதிரி ஜென்ம சனியில் கொடுப்பார். எனவே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் மீதி உங்களுடைய உடம்பையும் உங்கள் மனதையும் உங்களுடைய மூளையை இயக்கக்கூடிய கிரகம் தசா புக்தி என்று சொல்லுவார்கள். அதற்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை கொடுத்தால் மீதி 60% பலன்களை நான் சொல்லிவிடுவேன். அதில் தான் மீதி பலன்கள் எல்லாம் உள்ளது. இது 40% பலன் மட்டுமே என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த 40% நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். இந்த மிதுன ராசியும் கடக ராசியும் ஒரு நல்ல ஒரு சனி பயிற்சியாகவே அமைந்துள்ளது. மீதி பலன்கள் தெரிந்து கொள்ள உங்களுடைய பலன்கள் உங்களுடைய லக்னம் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை நீங்கள் அனுப்பினால் உங்களுடைய தசாபுக்தி அந்த தசாபுக்தி அடிப்படையில் உங்களுடைய மீதி 60% பலனை தெரிவித்து விடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.